ஸ்டாக் மார்க்கெட்டில் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க மொத்தம் 3 வகையான அனாலிசிஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஒன்று Fundamental Analysis, ரெண்டாவது Technical Analysis, மூணாவது ஒன்றும் இல்லைங்க, கண்ணை மூடிட்டு கிணத்துல குதிக்கிறது. ஒரு கம்பெனி அனலைஸ் பண்ணுறது, ஒரு இண்டஸ்ட்ரி அனலைஸ் பண்ணுறது, எக்கனாமிக் பாலிசி அனலைஸ் பண்ணுறது, பட்ஜெட்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறது, இது எல்லாமே ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்ங்க. ஒரு 5லேருந்து 10 வருஷம் வரைக்கும் ஸ்டாக்கை லாங் டேர்மாக ஹோல்ட் பண்ணி நானும் அம்பானியாவன்ற ஒரு கனவுகளோடு அனலைஸ் பண்ணுறதாங்க Fundamental Analysis.
Dandapani அம்பா சம்சோ அம்பானி தண்ட தண்டபாணி இவன் தாவி உழைக்கும் தேனி.
இதுவே ஒரு சார்ட், ஒரு ப்ரைஸ் ஆக்ஷன், ஒரு கேண்டில் ஸ்டிக், ஒரு மூவிங் ஆவரேஜ், இதெல்லாம் வச்சு ட்ரேட் பண்ணால் அது Technical Analysis. மூணாவதாக சொன்ன கண்ணை மூடிட்டு கிணத்துல குதிக்கிறத ட்ரை கூட பண்ணி பார்த்துறாதீங்க.
வரட்டா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.